தெம்பான தென்னாப்பிரிக்காவுக்கு பாவமான INDIA பதிலடி கொடுக்குமா? ஆஷஸில் Aussieஐ ஓடவிடும் England. Welcome to sports 11. இது உங்கள் sports 11. முதல்ல ஆஷஸில் என்ன நடந்துச்சு அப்படின்றத பார்த்துட்டு வந்துருவோம். டே 1 போட்டி இன்னைக்கு நடந்துச்சு. பர்த்தில் வழக்கமாக நடக்கிற வேக்கா ஸ்டேடியம் இல்லாத இன்னொரு புது மைதானத்தில் நடந்த இந்த ஆட்டத்தில் டாஸ் ஜெயிச்ச இங்கிலாந்து கேப்டன் பென் ஸ்டோக்ஸ் பேட்டிங்கை எடுக்க இங்கிலாந்துக்கு பேட்டிங் என்னவோ சொதப்பலாவே அமைஞ்சுது. ஓப்பனர் ஜக்ராலியை மொதல் ஓவர்லேயே டக் அவுட் ஆக்கி ஸ்டார்க் முடிச்சு விட்டாரு. அதை தொடர்ந்து டக்கெட்டும் ஒல்லி போப்பும் ஒரு குட்டி பார்ட்னர்ஷிப் போட டக்கெட்டு 21 ரன்னுக்கு காலி. அதை தொடர்ந்து வந்த ஜோ ரூட்டு டக் அவுட் ஆகி வெளியே போக ப்ரூக் கூட சேர்ந்து டீமுடைய ஸ்கோரை உயர்த்துற முயற்சி பண்ணாரு போப். அவர் 46 ரன்னுக்கு அடுத்த விக்கெட்டா விழ அதை தொடர்ந்து வந்த ஸ்டோக்ஸும் சிங்கிள் டிஜிட்ல அவுட் ஆகி வெளியே போனார். அதை தொடர்ந்து ப்ரூக் கூட ஜேமி ஸ்மித் சேர ரெண்டு பேரும் சேர்ந்து டீமுடைய ஸ்கோரை ஒரு டீசெண்டான நிலைக்கு உயர்த்த ப்ரூக்கு 51க்கும் ஜேமி ஸ்மித் 33க்கும் காலி. ஒரு பக்கம் ஆஸ்திரேலியாவுடைய பவுலர் மிச்சல் ஸ்டார்க்கு இங்கிலாந்துடைய பேட்டிங் லைனப்புக்குள்ள பூந்து விளையாடி 7 விக்கெட்டை அள்ளி எடுத்தார். அட்டகாசமாக பந்து போட்ட இந்த ஸ்டார்க்குடைய பர்ஸ்டால இங்கிலாந்து டீம் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் வெறும் 172க்கு ஆல் அவுட். அதை தொடர்ந்து புதுமுக வீரர் வெதர்ஹால்ட் கூட லாபுஷன் ஓப்பனிங் இறங்க ஆஸ்திரேலியா தங்களுடைய பேட்டிங் இன்னிங்ஸை ஆரம்பிச்சாங்க. டெபிடான் வெதரால்ட மொதல் ஓவர்லேயே ஆர்ச்சர் முடிச்சு விட அதை தொடர்ந்து வெதரால்டும் லாபுஷேனும் ஸ்மித்தும் சேர்ந்து நிதானமாக ரொம்ப ஸ்லோவாக ஆடினாங்க. வழக்கத்துக்கு மாறா விளையாடின அவங்களோட இன்னிங்ஸோடைய விளைவா டீமுடைய ஸ்கோர் வேகமாக ஏறாமலே இருந்தது. இருந்தாலும் ரொம்ப நேரம் தடுமாறி 8 ரன் எடுத்திருந்த லபுஷேனும் அவுட்டு. அதை தொடர்ந்து கிரீஸுக்கு வந்த டிராவிஸ் ஹெட்டு பெருசாக ரன் அடிக்காம அடுத்து தன்னுடைய விக்கெட்டையும் கொடுத்துட்டு போக ஸ்டீவ் ஸ்மித் 17 ரன்னுக்கு காலி. பின்னாடி வரிசையா வர வீரர்கள்லாம் 15, 20, 25 அப்படின்னு சொல்லி 30 ரன்னை கூட தாண்ட முடியாம தடுமாறி அவுட் ஆக ஆரம்பிச்சாங்க. இதுல டாப் ஆர்டர்ல பிரைடன் கேர்ஸும் ஜஃப்ரா ஆர்ச்சரும் அட்டகாசமான ஒரு ஸ்டார்ட்டை இங்கிலாந்துக்கு பந்து வீச்சில் கொடுக்க லேட் எடிஷனா அட்டாக்குள்ள வந்து அவுட் ஆஃப் சிலபஸாக கலக்க ஆரம்பிச்சாரு பென் ஸ்டோக்ஸ். அவர் ஆஸ்திரேலியாவில் முதல்ல இறங்கும் போது நோ பால்ஸ் அப்படின்னு சொல்லி போட்டு அவரை ட்ரோல் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கு அவர் பந்து போட மாட்டாரு அப்படின்ற ஒரு விஷயத்த இண்டிகேட் பண்ணுற மாதிரி பண்ணிட்டு இருந்தாங்க. அதை ஃபர்ஸ்ட் டெஸ்டுடைய ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்லேயே உடச்சு காமிச்சாரு ஸ்டோக்ஸ். வெறும் 6 ஓவர் போட்ட அவர் 5 விக்கெட்டை சாச்சி விட்டு ஆஸ்திரேலியாவை முதல் நாள் ஆட்ட நேர முடிவில் 9 விக்கெட்டுக்கு 123 அப்படின்னு சொல்லி தத்தளிக்க விட்டார். இப்படி மொதல் இன்னிங்ஸில் இங்கிலாந்து அடித்ததே ரொம்ப கம்மியான ரன்னு. அதுலேயும் 49 ரன்னு பின்னாடி இருக்கிற சூழலில் 9 விக்கெட்டை இழந்து ஆஸ்திரேலியா மொதல் இன்னிங்ஸை ஆல்மோஸ்ட் ஆல் அவுட் ஆகிற நிலைமை. மொதல் நாள்லேயே 19 விக்கெட். இது ஒரு பக்கம் அப்படின்னு சொன்னால் இந்தியா சவுத் ஆப்பிரிக்கா டெஸ்ட் ரெண்டாவது டெஸ்ட் நாளைக்கு குவஹாத்தியில் இருக்கிற பர்சபாரால தொடங்க இருக்குது. இந்த பர்சபாரா மைதானத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய ஓடிஐ கிரிக்கெட்டை, T20 கிரிக்கெட்டை ஹோஸ்ட் பண்ணியிருக்குது. இந்த மைதானம் இப்போதுதான் முதல் முறையாக ஒரு டெஸ்ட் வென்யூவாக தரம் உயர்த்தப்பட்டு முதல் டெஸ்ட் மேட்சை எதிர்கொள்ள இருக்குது. பல டெஸ்ட் மேட்சை காலங்காலமாக பார்த்த ஈடன் கார்டன்ஸ்லேயே இந்திய வீரர்களால் தாக்குப்பிடிக்க முடியாமல் தென்னாப்பிரிக்காவுடைய சுழலுக்கு பதில் இல்லாமல் வெறும் 124 அப்படின்ற டார்கெட்டை விரட்டி 93க்கு ஆல் அவுட் ஆனாங்க. அப்படி இருக்கிற சூழலில் இந்த பர்சபாரா மைதானத்தில் ஒரு புதுமுக டெஸ்ட் வென்யூவில் என்ன பண்ண போகிறாங்க, பிச்சு என்ன மாதிரி இருக்க போகுது அப்படின்றதெல்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஃபேக்டராக இருக்க போகுது. காரணம், இந்த பர்சபாரா மைதானத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு பிளாக் சாயில் விக்கெட் பொதுவாகவே ஒரு ஸ்லோ லோ விக்கெட் அப்படின்ற மாதிரி தான் டாக்ஸ் நிறையா நிறையா எக்ஸ்பர்ட்ஸும் சொல்கிறாங்க. இது வந்து ஒரு ஹை ஸ்கோரிங் வென்யூ கிடையாது. இருந்தாலும் ட்ரெடிஷ்னல் இந்தியன் விக்கெட் போல இருக்கும். அதாவது சப்கான்டினென்டல் விக்கெட்னா முதல் 2 நாட்களுக்கு நல்ல பேட்டிங்க்கு சாதகமாகவும் அதுக்கு பிறகு படிப்படியாக ஸ்பின்னர்கள் கேம்குள்ளே வர்ற மாதிரியும் இந்த ஆடுகளம் இருக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுது. இருந்தாலுமே நாளைக்கு காலையில் டாஸுக்கு முன்னாடி பிச் ரிப்போர்ட்டில் என்ன இருக்கும் அப்படின்றத நம்ம பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். கண்டிப்பாக கொல்கத்தாவில் இருந்த பிச்சு மாதிரி நிறைய டீமன்ஸும் டெவில்ஸும் இருக்கிற பிச்சாக இருக்காது அப்படின்னு சொல்லி நம்புவோம். பிளாக் சாயில் விக்கெட் அப்படின்றதுனால அவ்வளவு எளிமையாக கிரம்பிள் ஆகாது. ஸோ கண்டிப்பாக கொஞ்சமாவது சஸ்டெயின் ஆகி ஒரு 2-3 நாளுக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக பந்துகள் திரும்ப ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லி நம்பலாம். இந்த சூழலில் இந்திய அணியுடைய கேப்டன், டெஸ்ட் கேப்டன் சுப்மன் கில் போன டெஸ்ட்டில் ஒரு நெக் ஸ்பாசம் காரணமாக 2 இன்னிங்ஸ்லையும் பேட்டிங் ஆட முடியாமல் போயிருந்தார். அவர் இந்த டெஸ்ட்லையும் தொடர்ந்து ஆட மாட்டார் அப்படின்னு சொல்லி அறிவிப்பு அஃபிஷியலாகவே வெளிவந்துருச்சு. ஸோ ரிஷப் பந்த் தான் இந்திய அணியை இந்த டெஸ்ட்டில் ஸ்டாண்டிங் ஸ்கிப்பராக நின்று வழி நடத்த போகிறாரு. அவருக்கு உறுதுணையாக வந்து பேட்டிங்கை பொறுத்த வரைக்கும் KL ராகுல், ஜெய்ஸ்வால், ஜூரல் மாதிரி வீரர்கள் எல்லாருமே பேட்டிங்கில் தோளோடு தோள் நின்று கை கொடுக்க வேண்டிய சூழலில் இருக்கிறாங்க. போன ஆட்டத்தில் டீசெண்டாக 2 இன்னிங்ஸ்லையுமே விளையாடின வாஷிங்டன் சுந்தர், நம்பர் 3யாக ஆடின வாஷிங்டன் சுந்தர் இந்த ஆட்டத்தையும் நம்பர் 3யாக தான் ஆட போகிறார் அப்படின்றத தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. இந்திய அணியை பொறுத்த வரைக்கும் கில்க்கு பேக்கப்பாக நிதிஷ்குமார் ரெட்டியை கொண்டு வந்திருந்தாங்க. ஸோ அவரை டீமுக்குள்ளே எடுத்துகிட்டு வர போகிறாங்களா, இல்லை அவங்களுடைய 4 ஸ்பின் அட்டாக் ஜடேஜா, அக்சர் பட்டேல், குல்தீப் யாதவ், வாஷிங்டன் சுந்தர் இந்த காம்போவோடய போக போகிறாங்களா, இல்லை அக்சரோட இடத்துல நிதிஷ்குமார் ரெட்டியை கொண்டு வந்துட்டு கில்லோட இடத்துல சாய் சுதர்ஷனை விளையாட வைக்க போகிறாங்களான்றது பொறுத்து இருந்து பார்க்கணும். என்னை பொறுத்த வரைக்கும் இந்தியன் டீம் சூஸ் பண்ணும்போதே ஒரு ட்ரிக்கை மிஸ் பண்ணிட்டாங்கன்னு தோணுது. நிறைய ஓவர்லோடால் லெஃப்ட் ஹேண்டர்ஸ் எடுத்து வச்சுட்டாங்க. அதுலேயும் இவங்களோட சவுத் ஆஃப்ரிக்காவுடைய மெயின் ஸ்பின்னராக இருக்கிற சைமன் ஹார்மருடைய பிரெட் அண்ட் பட்டரான ஒரு விஷயம் லெஃப்ட் ஹேண்டர்ஸை விக்கெட் எடுக்கிறது. ஸோ அவருக்கு சாதகமாக ஒரு ட்ரிக்கை மிஸ் பண்ணி டீமை சூஸ் பண்ணிட்டாங்களோ அப்படின்னு தோணுது. இந்த இடத்துல ஒரு கருண் நாயரோ ஒரு அபிமன்யு ஈஸ்வரன் மாதிரி நல்லா ஸ்பின்னு விளையாடக்கூடிய சப்கான்டினென்டல் கண்டிஷன்ஸில் நல்லா பரிச்சயம் இருக்கக்கூடிய வீரர்கள் இருந்திருந்தாங்கன்னு சொன்னால் இந்த டீம் ரொம்ப அருமையாக இருந்திருக்கும். ஆனால் அப்படி ஒரு விஷயத்தை செய்யாமல் படிக்கல், சாய் சுதர்ஷன் இருக்கிற ஜடேஜா, அக்சர், பந்த், ஜெய்ஸ்வல்னு லெஃப்ட் ஹேண்டர்ஸ் பத்தாமல் இதில் வாஷிங்டன் சுந்தர் வர இருக்கிற எல்லாருமே லெஃப்ட் ஹேண்டர்ஸு. ஸோ சைமன் ஹார்மருக்கு மீண்டும் ஒரு கொண்டாட்டமாக அமையுமா, இல்லை சைமன் ஹார்மரையே ஹார்ம் பண்ணுற அளவுக்கு இந்தியாவுடைய பேட்டிங் இருக்குமா அப்படின்றத நம்ம இந்தியா டீமுடைய பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குன்றதை பொறுத்திருந்து கடைசி வரை இந்த டெஸ்ட்டை பார்க்கணும். ஸோ இந்த டெஸ்ட் போட்டியை பொறுத்த வரைக்கும் இந்தியாவுக்கு இது 2-0லேருந்து தப்பிக்கணும். கிட்டத்தட்ட ஒரு டூ ஆர் டை அப்படின்னு தான் சொல்லணும் இந்த சீரீஸை பொறுத்த வரைக்கும். சவுத் ஆஃப்ரிக்காவை பொறுத்த வரைக்கும் their hands up on the title for the series அப்படின்றது தெளிவாக தெரியுது.
ஸோ வந்து ஒரு கையை வந்து கோப்பையில் வச்சிருக்கிறாங்க. ஆனால் இந்தியன் டீமை பொறுத்த வரைக்கும் இல்லை, நாங்களும் வந்து இந்த சீரீஸை ஷேர் பண்ணுறோம் அப்படின்ற லெவலுக்கு ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுத்து பர்சபாரால நாங்கள் தான் கலக்க போகிறோம், நாங்கள் தான் பதிலடி கொடுக்க போகிறோம் அப்படின்றத செய்வாங்களா அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கணும். ஏன்னா ஓவர்லோடராக லெஃப்ட் ஹேண்டர்ஸை எடுத்துகிட்டு போகிறாங்க சைமன் ஹார்மருக்கு வாட்டமாக. ஆனால் சைமன் ஹார்மரையே ஹார்ம்ஃபுல் ஆக்கி திணற வைக்க போகிறாங்களா இந்தியன் பேட்டர்ஸ் அப்படின்றத let us wait and watch. So என்னை பொறுத்த வரைக்கும் இந்த டீமில் வந்து இன்னொரு அடிஷ்னலாக 1-2 ரைட் ஹேண்டர்ஸ் எடுத்துருந்துருக்கணும். நம்பர் 4ல் ஜூரல் ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்றத பார்க்கணும். ஜூரல் வந்து ரீசெண்டாக நடந்த ரஞ்சி டிராஃபி மேட்சஸ்லையும் சரி, இந்தியா ஏ மேட்சஸ்லையும் சரி சூப்பரான ஃபார்மை காமிச்சு டன் டன்னாக ரன் அடிச்சுட்டு வந்திருக்கிறாரு. ஸோ அந்த ஃபார்ம் கொஞ்சம் எப்படி எடுத்துகிட்டு போக போகிறாங்கன்னு பார்க்கணும். வேற சாய் சுதர்சனை பொறுத்த வரைக்கும் ரன் அடிச்சிருந்தாலுமே ஸ்பின்னுக்கு அகேன்ஸ்டாக அவருடைய ஃபுட் ஒர்க் கொஞ்சம் பிரச்சனையாக இருந்திருக்கு. ஃப்ரண்ட் ஃபுட்டில் ஆட வேண்டிய பந்துகளை பேக் ஃபுட்டில் போய் போய் கஷ்டப்பட்டு எல்பிடபிள்யூ போல்டு முறைகளில் அவுட் ஆகிட்டு இருந்திருக்காரு. கொஞ்சம் அந்த லெக் சைடில் அந்த மடக்கி அடிக்கிற ஷாட்ஸ், அந்த புல் ஷாட்ஸ், ஹுக் ஷாட்ஸ் மாதிரி விஷயங்கள், அந்த விஷயங்களும் இங்கிலாந்தில் வந்து அவருக்கு பிரச்சனை இருக்குது அப்படின்றத கொஞ்சம் ஃபைண்ட் அவுட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த விஷயத்தெல்லாம் எப்படி வந்து இந்த சவுத் ஆஃப்ரிக்கன் அட்டாக்கு எதிராக வந்து கோப்ப பண்ணி விளையாட போகிறாரு அப்படின்றத பொறுத்து இருந்து பார்க்கணும். சாய் சுதர்சனை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு பெரிய 100 அடிக்கணும். அப்போ தான் அவர் வந்து அவருடைய டீமில் தனக்கான ஒரு இடத்தை தக்க வச்சுக்கிற ஒரு விஷயத்தை இந்த டெஸ்ட் கிரிக்கெட்டை பொறுத்த வரைக்கும் செய்ய முடியும். மற்றபடி ஜெய்ஸ்வாலை பொறுத்த வரைக்கும் இந்த தென்னாப்பிரிக்கா அணிக்கு எதிராக அவருடைய ஆவரேஜ் 6 இன்னிங்ஸில் 62 ரன்னு 10.3 அப்படின்னு ஒரு மோசமான ஆவரேஜை வச்சிருந்திருக்கிறாரு. ஹையஸ்ட் ஸ்கோர் கூட 28 ரன்கள் தான். ஸோ வழக்கமாக ஆஸ்திரேலியா, இங்கிலாந்து மாதிரி அணிகளுக்கு இடையில எதிராக பெரிய ஸ்கோர்களை அடித்து குவிக்கக்கூடிய ஜெய்ஸ்வால் தென்னாப்பிரிக்கா அணிக்கு எதிராக திணறியிருக்கார் அப்படின்றது ஒரு ஸ்டாட். ஸோ எப்படி இதை வந்து இந்தியன் டீம் வந்து அட்ரஸ் பண்ண போகிறாங்க, இந்த இஷ்யூஸ் எல்லாமே இருக்குது. இது எல்லாத்தையும் இந்தியன் டீம் சூப்பராகவே ஓவர்ஹால் பண்ணி இந்த சீரீஸை ஸ்கொயர் பண்ணணும் அப்படின்றத நம்மளுடைய ஆவல். கண்டிப்பாக அதை இந்திய அணி செய்யும் அப்படின்னு சொல்லி நம்புவோம். ஸோ பந்துடைய கேப்டன்சி இந்த ஆப்சன்ஸ் ஆஃப் சுப்மன் கில் எப்படி இருக்க போது, அவருடைய போலிங் சேஞ்சஸ் இன்னும் பெட்டராக இருக்கணும். பெட்டராக இருந்துச்சுன்னு சொன்னால் கண்டிப்பாக இந்த இந்தியன் டீம் வந்து சவுத் ஆஃப்ரிக்காவுக்கு அந்த ஏர்லி அட்வான்டேஜஸை கொடுக்காம கண்டிப்பாக இந்த சீரீஸை ஸ்கொயர் பண்ணுறதுக்கு அது எதுவாக இருக்கும். So let us wait and watch till this second test ends and how the result goes. So ஒரு பக்கம் ஆஸ்திரேலியா இங்கிலாந்தை வச்சு செஞ்சாலும் திருப்பி ஸ்டோக்ஸே தனியாளாக நின்று ஆஸ்திரேலியாவுடைய பேட்டிங்கை வச்சு செஞ்சுட்டு இருக்கிறாரு, முக்கியமான விக்கெட்டுகளை தூக்கி. ஸோ இப்படி ஒரு பக்கம் ஆஷஸ் அனல் பறந்துக்கிட்டு இருக்க, இங்கு இந்தியா சவுத் ஆஃப்ரிக்கா தொடரில் தெம்பா விளையாடுற தென்னாப்பிரிக்கா அணி டெம்பா பவுமா வழி நடத்த, இங்கே பாவமாக இருக்கிற இந்தியன் டீமை பண்ட்டு வழி நடத்த அப்படின்னு சொல்லி மோத இருக்கிறாங்க ரெண்டாவது டெஸ்ட்டில். பாவமான பண்ட்டு ஜெயிப்பாரா, தெம்பான பவுமா ஜெயிப்பாரா?
உங்களுடைய பதில்கள் என்ன? இந்தியன் டீமில் எந்தெந்த பிளேயர்ஸ் இருந்திருந்தால் இந்த ஸ்குவாடு நாளைக்கான பிளேயிங் 11 இன்னும் பெட்டராக சிறப்பாக அமைஞ்சிருக்கும், சவுத் ஆஃப்ரிக்கா பவுலிங்கை கவுண்டர் பண்ணுற அளவுக்கு டஃப்பாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க? உங்களுடைய சாய்ஸஸ் வீரர்களை அப்படியே கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுங்கள். இந்த டெஸ்டோட ரிசல்ட் என்னவா அமையுன்றதையும் போஸ்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காம உங்களுடைய நண்பர்களுக்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நம்ம ஸ்போர்ட்ஸ் 11 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவை கொடுங்க. நன்றி, வணக்கம்.